Fitness Must Vlogs channel உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தோழர்களே காலை வணக்கம். வீடியோவோட முதல் நாள் தோழர். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னென்னா கொஞ்சம் லிட்டில் பிட் லைட்டாக ஒரு முயற்சி ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சின்னதாக ஒன்று இப்போ போக போக தான் தெரியும் அது என்ன வித்தியாசம்ன்றது. சார் ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். என்ன ரொம்ப நாள் வீடியோ இல்லையான்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக என்னென்னா நான் எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறேன் பார்த்தீங்கன்னா 600 700 எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுது. காரணம் என்னென்னா 1000 ரூபா எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த 1000 ரூபா வந்து முந்திலாம் எடுக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் 7 மணி நேரத்தில் எடுப்பேன் இந்த 1000 ரூபா எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் 11 மணி நேரம்லாம் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது 1000 ரூபா 1100 ரூபா எடுக்கிறதுக்கு. ஏன்னா ஆர்டர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டவுன் ஆகிடுச்சு, ரொம்ப ரொம்ப டவுன் ஆயிருக்கு. சரி, நம்ம எப்போ போல இன்சென்டிவ் பற்றி நம்ம பேசிட்டு வந்துருவோம். ஒரு ஒரு தான் ஆப்பை இன்சென்டிவ் பற்றி சொல்லிட்டு வரேன் தோழர். ஓலாவோட இன்சென்டிவ் டெய்லி இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மாற்றிட்டாங்க. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இன்சென்டிவ் பொறுத்த வரைக்கும் 12 ஆர்டர் எடுத்தால் தான் 150 ரூபா இருக்குது. அதை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. 8 ஆர்டர் எடுத்தால் 160 ரூபா இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் வீக்லி இன்சென்டிவ் மட்டும் அதே தான், அதே 55 ஆர்டர் எடுத்தோம் அப்படி பார்த்தீங்கன்னா 500 ரூபா. இது வந்து பேசிக். அதுக்கப்புறம் போக போக நீங்கள் எடுக்க எடுக்க அதுக்கான amount increase, incentive amount increase ஆகிட்டே போகும். ஸோ அதனால் நான் பேசிக் மட்டும் சொல்லிகிட்டே வரேன். ரேப்பிடோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஷிஃப்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நூன் ஷிஃப்ட்டுன்னு இருக்குது. காலைல 7லேருந்து 11, அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12லேருந்து 4. இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா 100 ரூபா 200 ரூபா எடுக்கிற மாதிரி டெய்லி இன்சென்டிவ். வீக்லி இன்சென்டிவ் அதே தான். வீக்லி இன்சென்டிவ்லாம் நான் பார்க்குறதே இல்லை தோழர். அது வேணால் நான் ஸ்க்ரீனில் போடுறேன், அதை பாருங்கள். ஏன்னா அந்த இன்சென்டிவ் கூட மைண்ட்லேயே ஏறலை. இருந்தாலும் நான் ஸ்க்ரீனில் வேணால் உங்களுக்காக போட்டு விட்றேன். இதுதான் வீக்லி இன்சென்டிவ். சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு போயிடுவோம், நம்ம ஊபர் போவோம். ஊபரும் அதே மாதிரி தான். எப்படி ரேப்பிடோவில் வீக்லி இன்சென்டிவ் நம்ம கன்சிடர் பண்ணுறது இல்லையோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊபர் இன்சென்டிவ் நான் கன்சிடரே பண்ணுறது இல்லை. வீக்லி இன்சென்டிவ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இது அமௌண்ட் எடுக்கிறதுக்கே நம்ம 50 ட்ரிப் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டம் வீக்லி இன்சென்டிவ். அதையும் நான் போடுறேன். எனக்கு அது சொல்கிறதுக்குலாம் விருப்பமே இல்லை. ஓலாவில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக ஓலா நான் சப்போர்ட் பண்ணல. யார் இன்சென்டிவ் கரெக்டாக போடுறாங்களோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். அதுக்காக நம்ம ஆப்பையும் குறை சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் நமக்கு வேலையே இல்லை, இன்சென்டிவ் நான் போட்டுறேன், இதை பாருங்கள், அதுக்கப்புறம் என் கதையை சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக நான் வந்து ஒரு 5 வருஷமாக இந்த ஆப்பில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் தோழர். இந்த ஆப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா 5 வருஷமாக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா என்னோட சம்பளமே பார்த்தீங்கன்னா 10,000, 12,000, 15,000 இதை தாண்டவே மாட்டிக்குது. என்னதான் இன்சென்டிவ்னு ஏதாவது ஜாபில் ஏதாவது கிடைக்குமா, இன்க்ரிமெண்ட் ஏதாவது கிடைக்குமா அப்படி இப்படி பார்த்தா கிடைக்கவே இல்லை. இந்த ஆப்புகள் வந்த அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சோட லைட்டாக லைஃப் வந்து மாறிச்சு. ஆக்சுவலாக ஆப்பை வந்து நம்ம குறை சொல்லலாம், அதில் இருக்க சின்ன சின்ன குறைகள் சொல்லலாம். ஆனால் ஆப்பே வேலைக்கே ஆகாது, இது வேஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றதுக்கு எனக்கு வழியே இருக்காது. போராட்டம் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம்னா அது வேலைக்கே ஆகாது. அதெல்லாம் ஆப்பு வந்து ஒரு காலத்தில் வந்து காப்பாற்றி கொடுத்தது. ஆப்பை மட்டும் குறை சொல்லவே கூடாது. ஏதோ ஒரு வகையில் என்னமோ ஒரு வகையில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை கொடுத்துட்டு இருக்கு. நான்லாம் ஐயோ சத்தியமாக சொல்கிறேன், எனக்குலாம் 1000 ரூபாலாம் பார்க்கலாம் பெரிய விஷயம் சொல்ல. என்னோட லைஃப்லலாம் 1000 ரூபா நான் பார்க்கலாம். அந்த ஆப்பெல்லாம் வரலைன்னா அந்த 1000 ரூபாலாம் பார்த்துக்கவே முடியாது ஒரு நாளைக்கு. இதெல்லாம் என்னை காப்பாற்றிச்சு. எல்லாம் மற்றவங்க என்ன என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. என்னை பற்றி என்ன திட்டாலும் என்ன என்னை கமெண்ட்டில் எழுத எதுவும் சொன்னது என்னோட நான் உண்மை இருக்கிற உண்மையாக சொல்கிறேன். 1000 ரூபான்ற சம்பளம் நான் இந்த ஆப்பு வந்தப்புறம் தான் நான் பார்க்கவே ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாலெல்லாம் இந்த 15,000 சம்பளத்துக்காக காலைல 9லேருந்து நைட்டு வரைக்கும்லாம் வேலை செஞ்சு நாய் பொழப்புது.
சரி, அதை பற்றி பேசுவானா. ஆப் வந்தப்புறம் ஆப்பில் ஏதோ குறைகள்லாம் சின்ன சின்ன குறைகள் சொல்லலாம், அது சரியில்லை சொல்லலாம். ஆனால் ஒரேடியாக ஆப்பு சரியில்லைன்னா போராட்டம்லாம் பண்ணுறதுல வேலைக்கே ஆகாது. சரி சொல்கிறேன், நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு பேசுவோம். என் கதையை நான் இதுக்கு சொல்லிட்டு நம்ம பொதுவாக எல்லாரோட இது தேவையில்லை, அது வருவோம். அப்புறம் ஆர்டர் அடுத்த ஆர்டர் வந்தால் சொல்கிறோம் தோழர். தோழர் காலை வணக்கம். வீடியோவோட மூணாவது நாள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் வந்துட்டுன்னு பாருங்களா. ஒன்றாம் நாள் ரெண்டாம் நாள் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னால் என்ன நாளில் நான் ரெக்கார்ட் பண்ணேன் அந்த தேதி கிழமை எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை அப்லோட் பண்ணதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. அதெல்லாம் நான் தெளிவாக சொல்கிறேன். ரெக்கார்ட் பண்ண தேதி முதல் நாள் வீடியோ தேதி பார்த்தீங்கன்னா 17/7/2024. அப்புறம் பார்த்தீங்கன்னா 18/7/2024. இது வந்து வியாழக்கிழமை. இப்போ வெள்ளிக்கிழமை. இப்போ இன்னைக்கு என்ன தேதி அப்படி பார்த்தீங்கன்னா 19/7/2024. எதுக்கு இந்த இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாளில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேதியும் கிழமை சொன்னால் தான் உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு புரியும், சரிங்களா? புதன்கிழமை என்ன ஆச்சு, மொதல் நாள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம். எவ்வளோ மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா 1.75 மணி நேரமாக சும்மா நின்றுட்டு இருந்தேன். ஆர்டரே இல்லாமல் 1.75 மணி நேரம் சும்மா இருந்துட்டு வெறும் 120 ரூபா ஆர்டர் வந்து மாதவரம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு அவரை ட்ராப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நேராக திருவல்லிக்கேணியில் போய் ட்ராப் பண்ணேன். அங்கேயும் 1 மணி நேரம் சும்மா நின்னேன். ஆத்தாடி இன்னைக்கு வேலை முடிஞ்சு போச்சுன்னு அப்படியே கிளம்பிட்டேன். நல்லா பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆர்டர் எல்லாம் பயந்து பயந்து ஆர்டர் கொடுக்குறது யோசிக்கிறாங்க. மழைனால தான் மேபி ஆர்டர் நின்றுருக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மழை பெய்கிற மாதிரி இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா தூறல் போட்டு அப்படியே நிறுத்தி விட்டுருச்சு புதன்கிழமை. வியாழக்கிழமை அதே மாதிரி தான் பெரிய மழை பெய்கிற மாதிரி இருந்து தூறல் போட்டு அப்படியே நிறுத்திச்சு. ஆனால் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் தூறல் போட்டுருந்தது. வியாழக்கிழமை அன்னைக்கு செல்லு வந்து நனைஞ்சிக்கிட்டே இருந்தனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. 260 ரூபா எடுத்தேன் வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரமாக சும்மா நின்றுட்டு இப்போ பாருங்க மணி 8 மணி 9 மணிக்கு மேலே ஆச்சு. என்ன ஆர்டர் வரும்னு தெரியல, ஆனால் வரும் அந்த நம்பிக்கையோடு போவோம், பார்ப்போம். முதல் நாள் எடுத்தது 120, ரெண்டாம் நாள் எடுத்து 260. இன்னைக்கு இப்போ தான் ஆர்டர் எடுக்க போகிறேன், பார்ப்போம். தோழர் ஒரு ஆர்டர் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல வித்தியாசமான முயற்சி ஒன்று ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் தெரியுமா? முதல் நாள் வீடியோ அன்றைக்கே சொன்னேன். ஆக்சுவலாக இதுதான் அந்த வித்தியாசமான, ஆஹா என்ன எப்படி போகிறாங்க, இதுதான் அந்த வித்தியாசமான முயற்சி. என்னென்னா ஒரே டைமில் 2 வீடியோ ரெக்கார்ட் ஆகுது தோழர். ஒன்று வந்து என்னோடய மொபைலில் ரன் ஆகக்கூடிய அந்த ஸ்க்ரீனு, அந்த இது என்ன ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றத காட்டுறதுக்கு. அடுத்த பார்த்தீங்கன்னா என்னோடய கேமரா, ஹெல்மெட் கேமரா. ஏன்னா ஹெல்மெட் கேமரா போட்டு நம்ம வாட்டி லப லப லபலம் பேஸ்ட்டு பண்ண வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்க்குறவங்களுக்கும் கேட்கறதுக்கும் புரியாது. நம்மளுக்கு ப்ரூஃப் வேணும், நம்ம என்ன வேலை செய்கிறோம், எவ்வளோ மணி நேரம் ஆகுது, எங்கே இருக்கிறோம், எத்தனை மணி நேரத்தில் இந்த ஆர்டர் எடுக்க போகிறோம், எத்தனை மணி நேரத்தில் இந்த ஆர்டரை முடிக்க போகிறோம், எல்லா விஷயமும் வேணும்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்னு இப்போ தான் புது முயற்சி ட்ரை பண்ணேன். ஒரே நேரத்தில் ரெண்டு இது ஓடுது. நான் போகக்கூடிய ஏரியா, அந்த ஏரியாவும் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி மேப்பும் உங்களுக்கு கரெக்டாக காமிச்சு கொடுக்கும். இந்த இடத்துல போயிட்டு இருக்கேன், இவ்வளோ கரெக்டாக போயிட்டு அப்படின்னு. சரி, ஃபஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாதத்தில் தான் போயிட்டு பிக்கப் பண்ணுறேன். ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக இதில் எக்மோரில் போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு தலைவலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்மோர் போகிறது மேட்டரில் தொடர்.
அந்த லக்கேஜை வச்சுட்டு வருவாங்க கஸ்டமரு. அதனால் அது கொஞ்சம் பார்த்து பேசணும். சார் 2 லக்கேஜ்லாம் கஷ்டம் சார்னு சொல்லணும். ஏன்னா என் வண்டிக்கு தாங்காது தோழர். அவங்களும் வெயிட்டாக இருப்பாங்க. அவங்க கொண்டு வர லக்கேஜ் பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த எக்மோருப்பா சாமி, சாரி சார் சார் மன்னிக்கணும், எக்மோரில் சென்ட்ரல் மன்னிக்கணும், சென்ட்ரல் போகிறாங்களே எக்மோர்னா பிரச்சனை இல்லை, நம்மளும் கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க. சார் ஒரு லக்கேஜ்னா பரவாயில்ல சார், 2 லக்கேஜ்னா எப்படி சார்னா ஓகே வேணாம்ப்பா ஆட்டோவில் போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஐயோ நம்மளும் இவன் இங்கே இருக்காங்களே வடக்கைங்ஸுங்க சொல்ல புரிஞ்சிக்க மாட்டாங்க, தலைவலியாக இருக்கும். 2-3 ஒரு சூட் கேஸை வச்சுட்டு வருவாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பின்னால் ஒரு பேகை ஒன்று மாட்டுவாங்க பாருங்கள், முன்னால் டூ வீலர் தூக்குற மாதிரி உட்காந்துட்டு வருவாங்க. முன்னால் இருக்க வீல் வந்து தூக்குற மாதிரி ஆகிடும், அப்படி வருவாங்க. இப்போ லக்கேஜை மாட்டிட்டு வருவாங்க, லம்பாக மாட்டிட்டு வருவாங்க. இப்போ இந்த ரோடு வேறு ரொம்ப ஒஸ்ட்டு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றுனா இந்த ஆர்டர் வந்து கேன்சல் பண்ண மாட்டாங்க கஸ்டமர்ஸ். அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த ரோட்டில் இந்த சைடில் போகிறோம் அப்படின்னா, இதே நான் ரெகுலராக இருக்க ரோடு தான் ஆர்டர் கேன்சல் பண்ணுவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் குண்டு குழியமாக தான் இருக்கும். இங்கே ரெகுலர் நார்மல் ரோடுனா டக்கு டக்குன்னு கேன்சல் பண்ணுவாங்க. ஏன்னா பீக் ஹவர்ஸாக அவங்களுக்கு டைமுக்கு போய் ஆகணும், ட்ரெயினுக்கு வந்தாகணும், இல்லை வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த அவங்க அவங்க டைமில் இருந்தாகணும், இல்லைன்னா கேன்சல் பண்ணுவாங்க. அது ஒரு தலைவலி. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ரோடு. ஸோ அதனால் இந்த சைடில் வந்து அவங்க கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக நான் வந்து கேமராலாம் எடுத்து வச்சுட்டு கரெக்டாக வண்டியை சைஸ் ஸ்டாண்ட் போட்டு ஓரம் கட்டிட்டு எல்லாம் எடுத்துக்கலாம் ரெடி பண்ணேன். உடனே ஆர்டர் வந்துருச்சு. இந்த சின்ன ரவுண்டானாலே எனக்கு ஆர்டர் வந்துச்சு. எப்பயுமே நம்ம மாதிரி பஸ் ஸ்டாண்டு போய் தான் நிற்பேன். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இங்கே போகலாமே அப்படின்றத வண்டியை ஓரம் கட்டினா டக்குன்னு உடனே ஆர்டர் வந்துச்சு. அதை எடுத்துட்டேன். இப்போ ரோடு எப்படி இருக்கு பாருங்க. சரி தோழர், நான் அடுத்த ஆர்டர் எடுக்கும் போது இதோட அமௌண்ட் எவ்வளோன்றதை நான் ஸ்க்ரீனில் அடுத்த வாட்டி காட்டுறேன்.
தொடர் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேராக இப்போ ட்ரிப்ளிகேனில் வந்தேன். ஏன் சென்ட்ரல்லேருந்து ட்ரிப்ளிகேன் வந்தேன் அப்படி பார்த்தீங்கன்னா பாத்ரூம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அங்கேயும் ஒரு இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. இங்கேயும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். 1-2 பார் டாய்லெட்ஸ் இருக்குது, இங்கே கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம காலைல 6 மணிக்கெலாம் வண்டி எடுக்கிறோமா, இந்த டைம் தான் கொஞ்சம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரி ரைட், இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ஸ் ரோட்டில் நிற்கிறேன். ட்ரிப்ளிகேன் பெல்ஸ் ரோட்டில் நிற்கிறேன். இப்போ ஏன் வந்து நிற்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா you turn போட்டுதான் நிற்கிறேன். ஏன்னா இங்கே 5 நிமிஷம் டைம் காட்டுறதில்ல. பாருங்கள், you turn போடுவேன். You turn போட்டப்போ பாருங்கள் அதோட டைமே மாறுது பாருங்கள். 5 நிமிஷம் காமிச்சிட்டு இருக்கேன். இது காரணம் என்னன்னு சொல்கிறேன். ஊபரில் தான் ஆர்டர் வந்து ட்ராப் வந்து சேத்பட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் மாறிடுச்சு பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு தொடர். ஆக்சுவலாக இப்படி போய் தான் நினச்சிவாங்க. இப்போ நான் அந்த 5 நிமிஷம் டைம் காமிச்சதில் அந்த வழியாக போயிருந்தேன்னா தேவையில்லாத சுற்று பெல்ஸ் ரோட்லேருந்து ரைட் எடுத்தோன்னா சேப்பாக்கு, லெஃப்ட் எடுத்தோன்னா D1 police station வருதுல, லெஃப்ட்டில் போகிற மாதிரி இருக்கும். லெஃப்ட்டில் போய்ட்டு D1 police station போயிட்டு ஆதா மார்க்கெட் போயிட்டு ரத்னாஃபி வரைக்கும் வரணும். ஆக்சுவலாக கஸ்டமர் எங்கே இருக்கிறாருன்னா Triplicane D1 police station. Sorry மன்னிக்கணும், திருப்பி Triplicane post office, Triplicane post ஆஃபீஸில் எக்ஸாக்டாக நிற்கிறாரு. இதை பாருங்கள், இது 3 நிமிஷம். எவ்வளோ ஷார்ட்கட் பாருங்கள். நேராக நம்ம எண்டு போனோம்னா பைக்ராஃப்ஸ் ரோடு, ரைட்டு கட் பண்ணோன்னா நேராக இதுக்கு போகிற மாதிரி வரும். ஜாம்பஜார் இது இருக்குல்ல, ஜாம்பஜார் போலீஸ் அப்படி போகிற மாதிரி இருக்கும். அந்த 4
4 முனை ரோடு வந்த உடனே ரைட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரத்னாஃபி, நான் சொன்ன ரத்னாஃபி, அதில் வந்து ரைட் எடுக்கிற மாதிரி இருக்கும். நேராக பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரிப்பின் போய் நான் ட்ரிப்ளிகேன் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கஸ்டமர் பிக் பண்ணுற மாதிரி இருக்கும். வேலை முடிஞ்சிச்சு. இது தேவையில்லாத சுற்று எப்பயுமே பார்த்து வச்சுக்குவேன் பிக்கப் போகிறதுக்கு முன்னால். சரி, லாஸ்ட் ஆர்டரை பற்றி சொல்லிடுறேன். லாஸ்ட்டாக ஓலாவில் எடுத்தேன்ல, அதுக்கு அமௌண்ட்டை பார்த்துக்கோங்க, 111 ரூபா. இதுதான் தொடர், அதான் ஆர்டரு. சரி ரைட்டு, அடுத்த இது ஆர்டர் எடுக்கும்போது இதோட அமௌண்ட்டை நான் காட்டுறேன் தொடர். இது வந்து சேட்பட்டில் வந்து ட்ராப்பு தொடர். தொடர் அடுத்த ஆர்டரு இது வந்து பார்த்தீங்கன்னா நேராக பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா தாஸ் பிரகாஷ்ட்டு போய் பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓலாவில் வந்திருக்கு. ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்குது. அமௌண்ட் எவ்வளோ, 75 ரூபா சம்திங் எவ்வளோ காமிச்சது. இப்போ பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கஸ்டமரை ஃபோன் பண்ணி கேட்டால் அந்த தாஸ் பிரகாஷ் பக்கத்தில் இருக்குது, அங்கே லொக்கேஷனை கரெக்டாக இருக்குப்பா வாப்பா அப்படின்ட்டார். வேறு ஒன்றும் சொல்ல. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கேன். லாஸ்ட்டாக எடுத்தேன்ல அதோட அமௌண்ட்டு பார்த்துக்குவாங்க. இதுதான் நான் எடுத்த அமௌண்ட்டு, ஊபரில் எடுத்த அமௌண்ட்டு. எங்கே நம்ம ட்ரிப்ளிகேனில் பிக்கப் பண்ணிட்டு சேட்பட்டில் ட்ராப் பண்ணல, அதுக்கான அமௌண்ட் இது ஊபரில். சரி ரைட்டு, இப்போது இதை பாருங்கள், இதுக்கு போயிட்டுருக்கேன் பிக்கப் பண்ணுறதுக்கு. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் நான் பிக்கப் எடுப்பேன் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டரு இந்த மாதிரி தான் எடுப்பேன். சில டைமில் ஓவரால் ஆர்டர் சேட்பட்டெல்லாம் என்னென்னா ஆர்டர் அந்தளவுக்கு வராது தொடர். பீக் ஹவர்ஸ் என்ன கூட அந்தளவுக்கு ஆர்டர் வராது. ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா. ரிஸ்க்குன்னு அது அந்த இடத்துல அந்தளவுக்கு ஆர்டர் நான் சேட்பட்டெல்லாம் நிறைய வாட்டி நின்று ஏமாந்துருக்கேன், ஆர்டரே வராது. சில டைம் நிறைய வாட்டி ஆர்டர் வராமல் நான் ஏமாந்துருக்கேன். ஆனால் பக்கத்தில் எக்மோர் நின்னா டக்குன்னு வந்துடும். சரி ரைட்டு, இப்போது ஓலாவில் இதை முடிச்சுட்டு ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் வரும்போது நான் காட்டுறேன் அமௌண்ட்டை. தொடர் அடுத்த ஆர்டரு, அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டார் தோழர் அந்த கஸ்டமர். அதான் ஃபோன் பண்ணிட்டு போகிறதும் வேஸ்ட்டு தான் தோழர். நம்ம ஃபோன் பண்ணிட்டு போகிறதோ ஃபோன் போடாமல் போகிறதோ வேஸ்ட்டு தான் தோழர். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கரெக்டாக லொக்கேஷன் போயிட்டு கால் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணல, கட் பண்ணிகிட்டே இருந்தார். கொஞ்ச நேரத்தில் அவரே கேன்சல் பண்ணிட்டாரு. நான் பார்த்துட்டேன், அவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ஒரே நேரத்தில் 2 ஆப்பு 3 ஆப்பில் புக் பண்ணிடுறாங்க. எந்த டிரைவர் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்க இதில் ஏறிட்டு மற்ற ஆப்பை கேன்சல் பண்ணுறாங்க. இவங்களை ஒன்றுமே நம்ம திருத்த முடியாது. இவங்களாம் விடுங்க, இவங்களை என்ன தான் நம்ம இது பண்ணாலும் இப்படி இருக்காங்க. ஒரு சில முட்டா பயல்களாம் இருக்காங்க. ஆப்பு ஏன் இப்படி பண்ணுறாங்க? 4 ரூபா கேன்சலேஷன் ஃபீ வந்து 4 ரூபா. அந்த 4 ரூபா வச்சு நான் நாக்கு வலிக்கிறதா என்ன பண்ணுறது? என்ன அந்த கேன்சலேஷன் ஃபீன்னு ஒரு லாஜிக்கே இல்லையா? எத்தனை கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர் கிட்ட போனேன். அட்லீஸ்ட் 1 கிலோமீட்டரே வச்சுக்கோமே, அதுக்கான வேல்யூபிள் அமௌண்ட் 10 ரூபாவது வரணும்ல. என்ன 4 ரூபா என்ன மூளைக்கு? எனக்கு உண்மையே புரியல. நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது இதுதான் நான் சொல்கிறேன், இந்த குறைகள் தான் சொல்கிறேன். ஆப்புகள் மாற்ற வேண்டியது இதுதான். ஏன்னா என் லைஃப், எனக்கு லைஃப் கொடுத்ததே ஆப்பு. ஆனால் அந்த ஆப்பை இப்படி சின்ன சின்ன விஷயங்களை மிஸ்யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுமா? 4 ரூபா வச்சு நான் என்ன பண்ணுறது? பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, பேசி உடனே அவங்க மாற்றிக்கவும் போகிறதில்ல. நம்ம சொல்கிறது ஒன்றும் அவங்க காதில் விட போகிறதில்ல. சரி, அடுத்த ஆர்டர் பார்ப்போம். ஊபர் ஒன்று வந்திருக்கு, இப்போ போயிட்டுருக்க தொடர். இது வந்து பார்த்தீங்கன்னா சேட்பட்டிலே பிக்கப்பு ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா நேராக அண்ணா நகர் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷனில் போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த அண்ணா நகர் டெப்போ இருக்குல்ல, அங்கே போய் ட்ராப் பண்ண மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆர்டர் பார்த்தீங்கன்னா வரத்துக்கே ரொம்ப நேரம் டைம் எடுக்குது. ரொம்ப நேரம் டைம் எடுக்குது. 1 மணி நேரம் அரை மணி நேரம் ஆகுது ஒவ்வொரு ஆர்டர் வரத்துக்கு. என்னன்னே தெரியல.
இந்த வாரம் ரொம்ப ஒஸ்ட்டு தோழர். புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளும் ஆர்டர் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஒஸ்ட்டு. நான்லாம் இந்த டைம்லலாம் மணி நான் 12 மணி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். 12, 12:30, இப்போ 11:30 12 இருக்கும். ஆர்டரே என்ன எடுத்திருப்பேன், மிஞ்சி மிஞ்சி போனால் 180, 200 ரூபா கிட்ட எடுத்து, 200 ரூபா கூட எடுத்துருக்க மாட்டேன். 180 ரூபா அந்த மாதிரி தான் எடுத்திருப்பேன். ரொம்ப ஒஸ்ட்டு. சரி தோழர், அடுத்தது பார்ப்போம், அடுத்த ஆர்டரை பார்ப்போம். தோழர் ஆர்டர் எதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நேராக வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நேரமாக நின்று நின்று எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ரொம்ப என்ன சொல்கிறது, அது வேணாம் சொல்கிறது இது இல்லை. ரொம்ப லைட்டாக மைண்ட் அப்செட்டு. மணி 1 மணிக்கிட்ட ஆக போகுது. அதில் 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், மணி 1ன்னே வச்சுக்கோமே, எடுத்திருக்க அமௌண்ட்டு 250 ரூபா தான் எடுத்திருக்கேன். ரொம்ப ஒஸ்ட்டு டே இன்னைக்கு. ஆர்டர்ஸ் அந்தளவுக்கு ரொம்ப வரவே இல்லை தோழர். ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு டே, ஏனே தெரியல. லாஸ்ட்டாக எடுத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அதை ஸ்க்ரீன் காமிச்சிடுறேன். இதுதான் நான் லாஸ்ட்டாக எடுத்த அமௌண்ட். சேட்பட்டில் பிக்கப் அண்ணா நகர் வெஸ்ட்டில் ட்ராப் பண்ண சொன்னால, இப்போ அண்ணா நகர் வெஸ்ட்டில் தான் இருக்கேன். அண்ணா நகரில் இருக்கேன்ப்பா. அப்புறம் அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு கமெண்ட்ல எல்லாம் பண்ணுவீங்கப்பா, ஈஸ்டா வெஸ்ட்டா அப்படின்னு சொல்லலாம் கிண்டல் பண்ணுவீங்க. ஏன் இவ்வளோ விரக்தியாக பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் லாஸ்ட் வீடியோவில், அதை சொல்கிறேன். அதுக்கு மேலே இந்த டேட்டு டைமு கேமராவில் காட்டத்தில் அது கூட கரெக்டு கிடையாது. ஏன்னா நான் அடிக்கடி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ரீஸ்டார்ட் பண்ணி ரீஸ்டார்ட் பண்ணி பண்ணுவேன். ரீஸ்டார்ட் பண்ணும்போது டைம் வந்து கரெக்டாக செட் பண்ணணும். திடீர்னு கரெக்டாக காட்டும், திடீர்னு மாற்றி காட்டும். ஒவ்வொரு டைமும் நம்ம ரீஸ்டார்ட் பண்ணும்போது டைம் எல்லாம் மாற்றிட்டு இருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா டைம் டேட்டு மட்டும் பார்க்காதீங்க தோழர். அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த கமெண்ட் பண்ண சொன்னேன் தெரியுமா, லாஸ்ட் வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீங்கள் அவ்வளோ நல்லவராச்சு, நீங்கள் வாய்ஸ் ஓவர் தானே கொடுக்குறீங்க, இல்லை நல்லவர் மாதிரி பேசுகிறீங்களே, அப்போ நீங்கள் வாய்ஸ் ஓவர் தானே கொடுத்தா, வாய்ஸ் ஓவர் கொடுத்தீங்க, நானும் ஒரு யூடியூபர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், நாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், என்ன வேணால் கொடுக்குறேன். நான் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டு எனக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் மற்றவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் கண்டென்ட் கொடுக்குறேன். நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் அவ்வளோ பெரிய காமராஜர் ஃபேமிலியாக இருந்தால் நீங்கள் உங்கள் யூடியூப் சேனல் நேமை வச்சு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஏதோ ஒரு நேமில் வச்சு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் யோக்கியவரா? நீங்கள் யோக்கியமானவரா? அவ்வளோ யோக்கியமானவரா நீங்கள்? ஏன் இவ்வளோ விரக்தியாக பேசினா அந்த கமெண்ட்டில் அவ்வளோ கேவலமாக கேட்டிருந்தார் தோழர் அவர். இவங்களாம் வந்து அடுத்தவன், இவங்க வந்து நல்ல, இவங்களும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காம்படிஷனான யூடியூப் சேனலாக இருப்பாங்க. வேணுன்ட்டு இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஏதாவது வியூஸோ ஏதாவது கிடச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், வயித்தெரிச்சல இவங்க ஏதாவது நக்கலாக கமெண்ட் பண்ண வேண்டியது. ஒரு ஆண்மைத்தனமாக இருந்தாலும் அந்த யூடியூப் இப்போ இனிமேல் நான் சொன்ன அப்புறமா வேணுன்ட்டு ஏதாவது ஒரு யூடியூப் சின்ன யூடியூப் சேனல் நேம் வச்சுக்கிட்டு வேணா அவங்க கிரியேட் பண்ணி அதை ஏதாவது கமெண்ட் பண்ணலாம், இல்லை பெரிய யூடியூப் சேனல் நேம் வச்சு ஏதாவது கமெண்ட் பண்ண, இனிமேல் சொல்கிறது வந்து வேலைக்கு ஆகாது. இனிமேல் கமெண்ட் பண்ணுற வேலைக்கு ஆகாது. அன்றைக்கே நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் அவ்வளோ நீங்கள் ஒரு நல்ல ஒரு யோக்கியமானவராக இருந்தால் நீங்கள் அன்றைக்கி கமெண்ட் பண்ணியிருக்கணும். இப்போல்லாம் வந்து பண்ணுறது வேலைக்கே ஆகுது. இதுக்கப்புறம் சொன்ன அப்புறமா அது ரொம்ப மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டார் தோழர் அன்றைக்கி. அதுதான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அது சொல்லி அவனுக்காக தான் நான் போட்டேன். சரி தோழர், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இவங்கெல்லாம் வந்து என்னென்னா காம்படிஷன், இவங்களுக்கு வியூஸ் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எவனுக்கு வியூஸ் கிடைக்குதோ அவங்ககிட்ட போய் கிண்டல் பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அலையிறாங்க. சரி தோழர், அவ்வளோ தோழர், இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம், பார்ப்போம்.